இப்போ சோஷியல் மீடியால எடுத்துட்டோமா இருந்தாலே எங்க பார்த்தாலுமே ஜெயம் ரவி ஆர்த்தியோட டிவோர்ஸ் சம்பந்தமா தான் இப்போ சோஷியல் மீடியா முழுவதுமே வைரலா போயிட்டு இருக்கு. இந்த பேரை வந்து லைக் பண்ண நிறைய பேருக்கு வந்து இது அதிர்ச்சியான ஒரு தகவலா இருந்தாலுமே அது அவங்களுடைய பர்சனல். அது மட்டும் இல்லாம சமீப காலமா நம்மளுடைய திரையுலகம் எடுத்தமா இருந்தா இந்த மாதிரி நம்ம ரொம்ப அதிகமா நேசிக்கிற இல்ல அவங்க உங்களுடைய பேர் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்க எல்லா ஜோடிகளுமே இப்போ டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. அது ஏன் என்னத்துக்குன்னு சொல்லி தெரியல. ஸோ எது இருந்தாலும் இல்லாட்டியும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இன்றைய தினம் வந்து நடிகர் ஜெயம் ரவி அவர்களின் பிறந்த தினம். பிறந்த தினத்தை முன்னிட்டு Brother படக்குழு என்ன பண்றாங்கன்னா, இன்றைக்கு காலை 11:11 மணிக்கு Brother திரைப்படம் தொடர்பான ஒரு புதிய அப்டேட்டை வெளியிட போறதா படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காரு. இந்த படம் மட்டும் இல்லாம காதலிக்க நேரமில்லை மற்றும் ஜீனி திரைப்படங்களை இப்ப ஜெயம் ரவி நடிச்சிட்டு இருக்காரு. சோ Brother திரைப்படம் மட்டும் இல்லாம இந்த இரு திரைப்படங்களும் அவருக்கு வெற்றி திரைப்படமாக அமையணும். அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் ஜெயம் ரவி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் Tamil FM சார்பாக சொல்லிக்கொள்றேன்.